ராசிபுரம் அருகே கடன் தொல்லையால் பெற்ற 3 குழந்தைகளை கழுத்தறுத்து கொலை செய்து தந்தை விஷம் அருந்தி தற்கொலை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மங்களபுரம் அருகே உள்ள வேப்பங்கவுண்டம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் 35 வயதான கோவிந்தராஜ். இவரது மனைவி பாரதி. இந்த தம்பதியினர்களுக்கு 10 வருடங்களுக்கு முன்பு திருமணமாகி 4 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் வழக்கம் போல கோவிந்தராஜ் குழந்தைகளுடன் இரவு உணவு உண்டபின் மனைவி பாரதி தனது 1 வயது குழந்தையான அனீஸ்வரனுடன் படுக்கையறையில் உறங்க சென்றதாகவும், கோவிந்தராஜ் மற்றும் அவரது 3 பெண் குழந்தைகளுடன் வீட்டின் வெளிப்பகுதியில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். திடீரென்று அதிகாலை 3 மணியளவில் கோவிந்தராஜ் தனது மனைவி உறங்கிக் கொண்டிருந்த அறையை பூட்டிவிட்டு ஹாலில் படுத்திருந்த 3 பெண் குழந்தைகளை அரிவாளை கொண்டு தலைப்பகுதியில் வெட்டி துண்டித்து கொலை செய்து பின்னர் அவரும் அருகாமையில் இருந்த பூச்சி மருந்து அருந்தி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பின்னர் குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு படுக்கையறையில் படுத்திருந்த மனைவி பாரதி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மங்களபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கோவிந்தராஜ் மற்றும் அவரது 3 பெண் குழந்தைகளான பிரதீக்ஷா ஸ்ரீ, ரித்திகா ஸ்ரீ, தேவாஸ்ரீ ஆகிய 3 குழந்தைகளின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்டமாக காவல்துறையின் விசாரணையில் கோவிந்தராஜ் தனது தொழில் மற்றும் வீட்டுக்கடன் காரணமாக 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியதாகவும் அதற்கு முறையாக பணம் கட்ட முடியாத நிலையில் தற்போது இந்த விபரீத முடிவு எடுத்ததாக கூறப்படுகிறது. தற்போது பெற்ற 3 பெண் குழந்தைகளை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.